இந்தியா நீங்க? இந்தாங்க.
ये सबका प्यार करता है, ये सबको आशीष करेंगे।
சரிங்க. ஹிந்தி, இந்தாங்க. ட்ரஸ்ட் மூலியமாக்கா? இந்தாங்கக்கா. கார்டு கொடுத்துட்டீங்களா? இந்தாங்கக்கா. ட்ரஸ்ட் மூலியமா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்தியா தமிழாக்கா? தமிழா இந்தியா? இந்தாங்க, உங்களுக்கு ஹிந்தி நினைக்கிறேன். அண்ணா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுத்துருக்கோம் எல்லாத்துக்கும். இந்தாங்க. அண்ணா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுத்துருக்கோம் எல்லாத்துக்கும். அக்கா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுத்துட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும். ஃப்ரீ தாங்க. அக்கா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுத்துட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும். ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுக்குறோம் எல்லாத்துக்கும்.
ட்ரஸ்ட் மூலியமாவா? சரி.
எல்லாம் இந்தியா ஃபுல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். இந்தாங்க. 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 ட்ரஸ்ட் மூலியமா கொடுத்துட்டு இருக்கோம். ஆ. ப்ரோ, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுக்குறோம் எல்லாத்துக்கும். அக்கா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுக்குறோம் எல்லாத்துக்கும்.
பிஸ்கெட் சாப்பிடுங்க.
அக்கா, from the trust we are giving gift. Free only. அக்கா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுக்குறோங்க எல்லாத்துக்கும். அண்ணா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரீ தானே எல்லாத்துக்கும்.
இந்தாப்பா.
அக்கா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுக்குறோம் எல்லாத்துக்கும். ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுத்துட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும். அக்கா, ட்ரஸ்ட் மூலியமா கொடுத்துட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும். இந்தாங்க. ட்ரஸ்ட் மூலியமா கொடுக்குறோங்க. இந்தாங்க.
பார்த்து கூட்டிட்டு போயிட்டு வாமா.
அண்ணா, அண்ணா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுக்குறோம் எல்லாத்துக்கும்.
Okay, okay, okay.
அண்ணா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுக்குறோம் எல்லாத்துக்கும். ஃப்ரீ தானே? அக்கா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். ஃப்ரீ தாங்க. கொடுத்துருக்கோம் எல்லாத்துக்கும். அக்கா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுக்குறோம் எல்லாத்துக்கும். ஃப்ரீ தான். ஓகே. அண்ணா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுக்குறோம் எல்லாத்துக்கும். ஃப்ரீ தான். From the trust we are doing this. அக்கா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுக்குறோங்க எல்லாத்துக்கும். அக்கா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுத்துட்டு இருக்கோம்.
From the trust we are doing this. Trust மூலியமா பிஸ்கெட் கொடுக்குறோம் எல்லாத்துக்கும். ட்ரஸ்ட் மூலியமாண்ணா. அக்கா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுக்குறோங்க எல்லாத்துக்கும். அண்ணா, உங்களுக்கு ஃப்ரீ தான். ஐயா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுக்குறோம் எல்லாத்துக்கும். ஆமாக்கா. அக்கா, அக்கா, இந்தியா ஃபுல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். இந்தாங்க. இது வந்து ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். பிஸ்னஸ் இதில் நாங்கள் எல்லாத்துக்கும் இந்தியாவில் போய் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். ட்ரஸ்ட் மூலியமா கொடுத்துட்டு இருக்கோம் அண்ணா.
இதை வாங்கிக்கோங்க.
அக்கா, ட்ரஸ்ட் மூலியமா பிஸ்கெட் கொடுத்துட்டு இருக்கோங்க எல்லாத்துக்கும். இந்தாங்க.